முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு மேற்கொண்ட சட்ட போராட்டத்தின் விளைவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து மாநில சட்டமன்றங்களின் மாண்பை காக்கும் வகையில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை கூறலாம். அவர் மேற்கொண்டு வரும் இத்தகைய முயற்சிகளை பார்க்கும்போது முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு மிகவும் பிடித்த பிரதமரான திரு VP Singh அவர்களை நான் சமூக நீதி காவலர் என்று அழைப்பதைப் போல் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மாநில உரிமை காவலர் என்று அழைக்க தோன்றுகிறது. ஆட்சி நிர்வாகம் ஒரு புறம் என்றால் மறுபுறம் திராவிட இயக்க கொள்கைகளை, தத்துவங்களை இன்னும் 100 ஆண்டுகள் நிலை பெற செய்ய வேண்டும் என்ற கடமை உணர்வுடன் பல முயற்சிகளை தலைவர் மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் இது போன்ற வரலாற்று தரவுகளை கொண்ட நூல் வெளியாவது திராவிட இயக்க முன்னோடிகள் பங்களிப்பை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க சிறிய அளவிற்காவது பங்களிக்கும் என நம்புகிறேன். நீதி கட்சியை தோற்றுவித்தவர்களில் ஒருவரும் முற்போக்கு சிந்தனையாளரும் சிறு வயதிலேயே தமது பெற்றோர்களை இழந்த தமிழவேல் அவர்களை பொறுப்புடன் வளர்த்து திராவிட இயக்கத்துடன் எங்கள் குடும்பத்திற்கு என்றும் மாறா பிணைப்பை ஏற்படுத்தியவருமான என் கொள்ளு தாத்தா திரு MT Subramaniam அவர்களையும் இந்த தருணத்தில் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். அத்தோடு நாடே போற்றும் உன்னத தலைவரின் திருக்கரங்களால் தமிழவேல் அவர்களின் வரலாற்றை பறைசாற்றும் இந்த மலரை வெளியிடுவதன் மூலம் ஒரு வழித்தோன்றலாக என் முன்னோர்களின் நினைவை போற்றும் பண்பாட்டு கடமையை இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன் என்ற உள்ளார்ந்த மகிழ்ச்சியையும் அடைகிறேன். என் தந்தை பண்பாளர் அவர்கள் இப்போது இருந்திருந்தால் நிச்சயம் மிகுந்த பெருமிதம் அடைந்திருப்பார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.